இயலாது. அதற்கு பதிலாக தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கின்ற அந்த குப்பை கொட்டுகிற கிடங்கிலே இதை சுத்தரிப்பு நிலையம் அமைக்கப்படும் என்று அரசாணை இடுகாட்டிலே தான் சுத்தரிப்பு நிலையம் அமைக்கப்படுகிறது. அதை சுற்றுச்சூழல் தெரியுமா தெரியாதா? இல்ல கலெக்டரையும் தாசில்தார் நீ யாரா எனக்கு உத்தரவு போடுறது? ஏன் நகராட்சி, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் இப்படிதான் செயல்படுவேன் சொல்றாரா? இதுல மட்டும் நல்லா கவனமா இருங்க, இதை மட்டும் நல்லா செய்யுங்க. அங்க கஞ்சா விற்கிறவனை விட்டுருங்க, சாராய விற்கிறவனை விட்டுருங்க. இருக்க வேண்டியதுதான், ஆளுங்கட்சிக்கு விசுவாசமா இருக்க வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அடிமையா இருக்காதீங்க. காலங்கள் மாறும். ஆட்சி என்பது ஒருவருக்கு நிரந்தரம் இல்லை. ஏதோ மு க ஸ்டாலின் நூறாண்டு காலம் வாழ்வது போலவும் நூறாண்டு காலத்துக்கும் இனி திமுக ஆட்சி நடத்த போவது போலவும் நீங்க நடந்துக்கிறத பார்த்தா இந்த காவல்துறைக்கு மிகப்பெரிய கண்ணிய குறைவு. உங்களுடைய பணியை செய்யுங்க, தவறு செய்தா சுட்டி காட்டுங்க, நடவடிக்கை எடுங்க, நாங்க அதுல தடை சொல்லல. ஆனால் திட்டமிட்டு திமுகவுடைய ஊதுகோலாக ஏவலாளாக பணியாற்றாதீங்க. இதெல்லாம் பண்ணா எங்களை அச்சுறுத்தினா இந்த சீப்பை மறைச்சிட்டா கல்யாணம் நடந்துருமே அந்த மாதிரி கதையா? என்ன அக்கிரமம் ஆகுது? எந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இது வரைக்கும் காவல்துறை ஐம்பது பேர் தான் கலந்துக்கணும், நூறு பேர் தான் கலந்துக்கணும், இது வரைக்கும் யாருக்காவது ஆர்ப்பாட்டத்திற்கும் பொதுக்கூட்டத்திற்கும் நீங்க அனுமதி அளிக்கும் போது நூறு பேர் தான் கலந்துக்கணும், இருநூறு பேர் தான் கலந்துக்கணும்னு நீங்க ஏதாவது ஒரு முன்மாதிரியான உத்தரவை எங்களுக்கு காட்ட முடியுமா உங்களால? உங்களுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் என்னமோ புதுசா நாங்க என்னமோ பார்க்காத ஐபிஎஸ் ஆபீசரா இவர் தான் புதுசா இன்னைக்கு வந்துக்கிறார் viluppuram மாவட்டத்துக்கு காவல்துறை கண்காணிப்பாளர். சட்டம் ஒழுங்கு அப்படியே கட்டி காப்பாத்துறாரு. இதுல காற்று அக்கறை சட்டம் ஒழுங்குல காப்பாத்துங்க, கொலை கொள்ளை தடுங்க, சாராயத்தை நிறுத்துங்க, பள்ளி வளாகத்தில் விற்கப்படுகின்ற போதைப் பொருட்களை தடுங்க, பாலியல் கூட்டு கற்பழிப்பு tamilnadu சீரை இன்னைக்கு தலைகுனிஞ்சு போயிருக்கிறது.
எங்க பார்த்தாலும் கூட்டு கற்பழிப்பு. இன்னைக்கு தினமலர் பேப்பர்ல வந்திருக்குது. ஏன்னா நான் சொன்ன கேஸ் போடுவாங்க, ஏன்னா தினமலர் சேர்த்து போடட்டும். இன்னைக்கு தினமலர் பேப்பர்ல கட்டம் கட்டி போட்டுக்கலாம், எந்தெந்த தேதியில எந்தெந்த மாவட்டத்துல பெண்களை கூட்டு பலாத்காரம் செய்தாங்க. தஞ்சாவூர்ல ஒரு பெண்ணை பள்ளி மாணவியை ஆறு பேர் பலாத்காரம், சிவகங்கை சிவகங்கையிலே ஒரு பெண்ணை ஏழு பேர் பலாத்காரம், இப்படி புதுக்கோட்டையில பலாத்காரம், கூட்டு பலாத்காரம். இருபது நாட்களிலே கிட்டத்தட்ட ஏழு கூட்டு பலாத்காரம் நடைபெற்றதுன்னு சொல்றாங்க. பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது. ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏதாவது நடவடிக்கை இருக்கிறதா? அவர் பேண்ட்டை போட்டு ரெண்டு கையை விட்டு போறதுக்கே நேரம் சரியா இருக்குது. அவர் எழுந்து பேண்ட்டை போட்டு சூட்டை போட்டு டையை கட்டி ஷூவை போட்டு வர்றதுக்கே பதினொன்று ஆகி போகுது. அப்புறம் மத்தியானம் வந்து போகுது. அப்புறம் எங்க நாட்டை பார்க்கறது, ஆட்டை நான் ஃபைல பார்க்கறது? ஆகவே இப்படி எதிர்கட்சிகளை உருட்டி மிரட்டி அச்சுறுத்தலான கனவு காணாத தம்பி திமுக ஸ்டாலின் அவர்களே, உங்க தந்தை கருணாநிதியும் பார்த்துட்டோம், எல்லாரையும் பார்த்துட்டு தான் நாங்க இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இன்னமும் புதுசா ஆட்சிக்கு வந்துட்ட மாதிரி காட்டிக்காதீங்க. உங்களை விட ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சரித்திரத்திலே முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இரட்டை இலை உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற உத்தரவில் என்ன சொல்லியிருக்குது? பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாதீர்கள், போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தாமல் காவல் காவல் காவல்துறை எப்போதும் இடுகின்ற நிபந்தனைக்கு உட்பட்டு ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்கள், உத்தரவாதம் கொடுக்கணும். நாங்கள் உத்தரவாதம் நேற்று கொடுத்துட்டோம். காவல்துறைக்கு உயர்நீதிமன்ற உத்தரவை இணைத்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கின்ற அறிவுறுத்தலின்படி உத்தரவின்படி பொதுமக்களுக்கோ போக்குவரத்திற்கோ நாங்கள் இடையூறு இல்லாமல் நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொள்கிறோம் என்று நாங்கள் உத்தரவாதத்தை கொடுத்துட்டோம். ஏம்பா அங்க ஏன் நிற்கிற? ஏன் உள்ள வர மாட்டியா? உள்ள வரலாம், நீ வீட்டுக்கு போ. உள்ளவா, அங்க ரோட்ல யாரும் ஒருத்தர் கூட நிற்க கூடாது. உள்ளவா, இங்க நிற்க கூடாது. பேரிகார்டுக்கு உள்ளவா, பேரிகார்டுக்கு உள்ளவா, ஒருத்தர் கூட அங்க நிற்க கூடாது.
நாங்க எங்களுடைய உத்தரவாதத்தை உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலே நேற்று கொடுத்துட்டோம். வாய்மொழியாகவும் சொல்லிட்டோம், நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான இடத்தை எங்களுக்கு வரையறை பண்ணி கொடுங்க, தடுப்பு போட்டு கொடுங்க, தடுப்பு போட்டு அதை கயிறை கட்டி விடுங்க. அந்த தடுப்பிற்கு அந்தாண்டே வராமல் உங்களுக்கு நான் தனியா சொல்லணுமா? காது கேட்கல உனக்கு? உள்ள வா, நல்லா உள்ள வாங்க, உள்ள வா, பேரிகேட் உள்ள வாங்க, உள்ள வா. நாங்க சொல்லிட்டோம், தடுப்பு கட்டி போட்டு கயிறு கட்டி விடுங்க. நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துக்குள்ளாக பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ இடையூறு இல்லாமல் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று சொல்லிட்டோம். நீ ராத்திரி பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு என்ன பண்ற? பத்து பத்தரை மணிக்கு யார் யார் வருவான்? யார் வருவான்? திருடன் வருவான். இல்லை திருடன் பிடிக்கிறதுக்கு போலீஸ் வருவான். நாங்கள் என்ன திருடங்களா? பத்தரை மணிக்கு எத்தனை ஒரு உத்தரவு கொடுக்குறேன், இருநூறு பேருக்கு மேல நடத்தக்கூடாது. எந்த ஊர்ல சொல்லியிருக்குது? இந்த விஜய்க்கு இப்ப திரைப்பட நடிகர் இப்ப விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரு கொடுத்தீங்களே முப்பத்தி ரெண்டு நிபந்தனைகள், அதுல விட அதை விட மோசமான நிபந்தனை நூறு பேர். ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்த கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்த ஒரு இயக்கத்தை ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் இருநூறு பேர் தான் கலந்து கொள்ள வேண்டும். விடுப்பா, அவங்க என்ன கேட்டா பாருங்க, விடுப்பா, உங்க வேலையை பார்ப்பாங்க. என்ன நீங்க நிபந்தனை விதிக்கிறீங்க? ஆகவே காவல்துறைகளை இது தவறான போக்கு, வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு போக்கு. காவல்துறை என்பது ஆட்சிகள் மாறும், யாருனாலும் வருவோம், இன்னைக்கு நாங்க இருப்போம், நாளைக்கு அவங்க இருப்போம், நாளைக்கு மாறும். ஆனா நீங்க நிர்வாகம் என்பது ஒரு தொடர் தொடர்கதை, தொடர் தொடர்ந்து ஒரு நிர்வாகத்தை அளிக்கக்கூடியவர்கள். இது ஒரு தவறான முன்னோ ஏம்பா சொல்றேன், உங்களுக்கு எத்தனை பேர் சொல்லுவாங்க, ஏங்க நீங்க கேட்கிறீங்க? வாங்க, இல்லைன்னா போ, பின்னாடி போ. பத்திரிக்கையாளர் தானே, அவங்க நமக்கு தான் சொல்லுவாங்க, பத்திரிக்கையாளர் அங்க நிக்கல. இது ஒரு தவறான முன்னுதாரணத்தை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள்.
ஆக இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் எதுக்காக பண்றோம்? ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்றோம்? எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம்? எதுக்காக? viluppuram நகரத்தில் பாதாள சாக்கடை ஏற்கனவே நடைபெற்ற பாதாள சாக்கடை இப்போது எங்களுடைய அம்மாவுடைய அரசு, எடப்பாடி அரசு கொண்டு வந்த விரிவாக்கப்படுத்தப்பட்ட பகுதிக்கான பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாதாள சாக்கடை முறையாக viluppuram நகரத்திலே பராமரிக்கப்படவில்லை. பல இடங்களிலே பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது, உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. சுத்தரிப்பு நிலையம் முழு முழுமையாக செயல்படவில்லை. அந்த கழிவு நீர் முழுமையாக சென்றடையாமல் மீண்டும் அந்த கழிவு நீர் திரும்பி வருகிறது. குடிநீர் குழாயிலே அந்த கழிவு நீர் கலப்படமாகிறது. பல இடங்களிலே உடைப்பு ஏற்பட்டு அந்த கழிவு நீர் சாலையிலே ஓடுகிறது. இதெல்லாம் நாங்களா சொன்னோம்? எல்லா ஊர் மக்களும் சொல்றாங்க, எல்லா பத்திரிகையிலும் போடுறாங்க. பத்திரிகை பத்திரிகையிலும் செய்தி வந்திருக்குது, இன்னைக்கு தினமலர்ல வந்திருக்குது, தினத்தந்தியில வந்திருக்குது, எல்லா செய்தி வந்திருக்குது. இதை செயல்படுத்தக்கூடிய நகராட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஏற்கனவே நடைபெற்ற பாதாள சாக்கடை முறையாக பராமரிக்காமல் கழிவு நீர் சாலையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. கழிவு நீர் குடிநீரிலே கலந்து கலக்கிறது. இதனால் மிகப்பெரிய viluppuram நகர மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. ஏற்கனவே இந்த ஆட்சியில புது புது வியாதி வருது. என்ன வியாதினே தெரியல. அந்த வியாதி என்ன வியாதின்னு தெரியாம தான் அப்புறம் அமெரிக்காவுக்கு போய் வர்றாங்க சில பேர். வசதி இருக்கிறவங்க அமெரிக்கா போயிடுறாங்க. viluppuram த்தில் இருக்கிறவங்க எங்க போறது? எந்த ஹாஸ்பிட்டல் போறது? அங்க ஹாஸ்பிட்டல் போனா ஊசி இல்லை, மருந்து இல்லை, மாத்திரை இல்லைன்றான். போய் வெளில போய் வாங்கிட்டு வாடான்றான். வெளில போய் வாங்கிட்டு வந்து நீ எதுக்கு அரசாங்க மருத்துவமனை நடத்துற? எதுவும் இல்லை, டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, கம்பவுண்டர் இல்ல, மருந்து கொடுக்குறோம் இல்ல, மாத்திரை இல்ல. இங்க கழிவு நீர் சாக்கடை தண்ணி ரோட்ல ஆறா ஓடுது, குடிநீர்ல கலந்து போகுது. ஜனத்தொகையோட கொசு தொகை அதிகமா இருக்குது இங்க viluppuramத்துல. viluppuram மட்டும் இல்ல, tamilnadu ஏ நாரி போய் தான் கிடக்குது. ஏதோ நீங்க viluppuram மட்டும்தான் நாரி போச்சுன்னு சொல்லாதீங்க, tamilnadu ஏ நாரி போய் கிடக்குது.
அதே போன்று விரிவாக்கப்பட்ட பகுதிக்கு பாதாள சாக்கடை எங்களுடைய எடப்பாடியார் நிதி ஒதுக்கி திட்டப்பணிகள் நடைபெற்றது. ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு மூன்று வருஷம் ஆகுது. மூன்று வருஷம் ஆகுது. இவங்க லட்சணம், ஆட்சியுடைய லட்சணம், நிர்வாகத்துடைய லட்சணம் வேக வேகமா சொல்றோம். இந்தியாவிலே முதல் மாநிலம், இந்தியாவிலே முதன்மையான முதலமைச்சர். உங்க லட்சணத்தை இங்க வந்து விழுப்புரத்துல பாரு. முதன்மையான முதலமைச்சரே, உங்களோட ஆட்சியுடைய லட்சணத்தை விழுப்புரத்துல வந்து பாரு. நாரி போய் கிடக்குது. குப்பை அள்ளுறதுக்கு ஆள் இல்ல, கழிவுநீரை சுத்தம் பண்றதுக்கு ஆள் இல்ல, கொசு ஒழிப்புக்கு மருந்து அடிக்கிறதுக்கு ஆள் இல்ல, குடிநீரை ஒழுங்கா விநியோகிப்பதற்கு ஆள் இல்ல, மருந்து மாத்திரை கொடுப்பதற்கு முறையான மருத்துவர்கள் இல்ல, கஞ்சா விற்கிறதுக்கும் சாராயம் விற்கிறதுக்கும் வசதியாக viluppuram நகரமே இருளில் மூழ்கி போய் கிடக்குது. லைட் எரியல, தெருலைட் எரியல. எங்கேயா போனாங்க ஆள்லாம்? இதை கவனிக்க வேண்டியது யாரு? சேர்மன். சேர்மன் வீடு தலைவர் எப்படியோ வால் அப்படிதான் இருக்கும். மேல செயல்பட்டாதானே கீழே செயல்படும். மேல பொட்டி, இது சின்ன பை, கைப்பை, வேற ஒண்ணும் இல்லை, வேற அவங்கள விட்டு. ஆனா அதிகாரிகள் எங்க? viluppuram மாநகராட்சிக்கு கமிஷனர் இல்லை, ரொம்ப நாளா இல்லை. இப்போ ஒருத்தர் போட்டாங்க, அவர் லீவ் போட்டு ஓட்டார். அது எப்படி வருவான்? யார் வருவான்? விழுப்புரத்துக்கும் வர மாட்டேறான், திண்டிவனத்துக்கும் வர மாட்டேறான், எவனும் வர மாட்டான். அதே விழுப்புரத்தை பார்த்தா பயப்படுறீங்க. விழுப்புரத்தை பார்த்து பயப்படுறல, விழுப்புரத்தில் இருக்கிற அந்த ஆட்சியை அதிகாரத்தை கையில வைத்து ஆட்டம் போட்டிருக்கின்ற திமுகவில் இருக்கின்ற அமைச்சர்களையும் சட்டமன்றங்களையும் கமிஷனர்களையும் சேர்மன்களையும் பார்த்தாலே பயப்படுறோம், பயப்படுறான். ஏன்னா எல்லா ஊர்லயும் தான் போடுறான், கமிஷனர் போறாங்க. கமிஷனர் இல்ல, இந்த பாதாள சாக்கடை, குடிநீர், லைட்டு இதெல்லாம் பார்க்குற இன்ஜினியரும் இல்லை. ஸோ கொசு ஒழிக்கிறது ஆளா சொல்லாதுன்னா அவரும் இல்லை, மேனேஜரு அவரும் இல்லை, அக்கௌண்ட்டு அதுவும் இல்லை, அவனும் தேர்த்துட்டாங்க. கணக்கு பார்த்தா இஷ்டத்துக்கு பில்லு போட முடியாதுல்ல, அவனையும் தேர்த்து விட்டான். யாருமே இல்லை. யாரும் இல்லாத இந்த நகராட்சி எப்படி செயல்படும்? ஏம்பா சொல்றேன்ல, இங்க நிக்காதன்னு சொல்றேன்ல, எத்தனை தடவை நான் சொல்ல, உள்ள வா. ஏம்பா யார் அங்க இருக்காங்க? போய் அங்க எல்லாரும் அனுப்பு, கீழே பண்ணிட்டு போ, எல்லாரும் அனுப்பிச்சு விடுங்க. யார் நிக்கிறது?
ஏம்பா பேரிகார்டு யாரும் நிற்க கூடாது, பேரிகார்டு ஒரு ஆள் கூட நிற்க கூடாது. கமிஷனர் இல்லை, இன்ஜினியர் இல்லை, மேனேஜர் இல்லை, அக்கௌண்டன்ட் இல்லை, சுகாதார அதிகாரி இல்லை. அப்புறம் எப்படியா முனிசிபாலிட்டி செயல்படும்? முனிசிபாலிட்டியுடைய அடிப்படை பணி என்ன? சுகாதாரத்தை மேம்படுத்தப்பட வேண்டும், குடிநீரை விநியோகப்படுத்த வேண்டும், தெருவிளக்கு எரியப்பட வேண்டும், சாக்கடையை சுத்தப்படுத்த வேண்டும். இதை தவிர வேற என்ன வெட்டி முடிக்கிறீங்க இந்த நகராட்சியில? எல்லா நகராட்சிக்கும் தானே வேலை, இதான அடிப்படை பணி. இந்த அடிப்படை பணியை செய்வதற்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் எதுக்கு ஒண்ணு சேர்மனா தேர்ந்தெடுத்தாங்க? சரி, சேர்மன் செயல்படல, இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணார்? சரி, சட்டமன்ற உறுப்பினர் தான் எதை பத்தியும் கவலை இல்லை. சரி, இங்க இருக்கிற மாவட்ட அமைச்சர் இதே ஊரை சேர்ந்தவர், viluppuram த்தில் இருக்கிறார், அவர் என்ன பண்றார்? நடவடிக்கை எடுத்துக்கலாம்ல. எங்களை கட்டுப்படுத்துகிற நினைக்கிற இந்த அரசாங்கம் ஏன் ஆட்சி நிர்வாகத்தை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கல? அதே போன்று புதிதாக கட்டப்பட்டிருக்கிற அந்த பாதாள சாக்கடை திட்டத்தில் சுத்தரிப்பு நிலையம் அமைக்கப்பட வேண்டும். எங்க இருக்கும் போற சுத்தரிப்பு நிலையம் கண்டிப்பா அமைக்கணும். சுத்தரிப்பு இல்லாம பாதாள சாக்கடை அமைக்க முடியாது, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதை பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் குடியிருப்பில் இருக்கிற குடியிருப்பு பகுதியில் அருகிலே அமையாமல் அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அது அரசாங்கத்துடைய கடமை. நீங்க தான் பார்க்கணும். மக்களுக்கோ எந்த பாதிப்பு இல்லாமல் செயல்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கு இருக்கிறது. நீ எங்க போய் வைக்கிற? சுடுகாடு, சுடுகாட்டுல சுடுகாட்டுல அதை ஆக்கிரமித்து அங்க சுத்தரிப்பு நிலை வைக்கிறார். இப்ப சுடுகாடு எப்படி பண்ணுவாங்க? மயானம் எங்க பண்ணுவாங்க? மயானத்தை போய் ஆபருக்கு ஆக்கிரமிக்கலாமா? சட்டத்தில் இடம் இருக்கிறதா? மயானத்தை ஆக்கிரமித்து அரசு திட்டமே இருந்தாலும் நடைபெறுத்துவதற்கு அதிகாரம் உண்டா? சட்டத்தில் இடம் இருக்கிறதா என்பதை நீங்க சொல்லுங்க. அது ஒரு பக்கம், அது நீதிமன்றம் பார்த்துக்கணும். ஆனா இந்த ஆட்சி எவ்வளவு எந்த அளவுக்கு ஒரு துக்ளக் அரசு நடைபெறுகிறது என்பதற்கு ஒரு உதாரணம். tamilnadu நிறைய பேசலாம். இன்னைக்கு நம்ம tamilnadu பத்தி பேசல, இங்க நாரி போயிருக்கிற viluppuram த்தை பத்தி தான் பேச வந்துருக்கோம்.
இந்த ஆட்சி நிர்வாகம் ஆட்சியாளருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் உள்ளூர் நிர்வாகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. வீமருதில் இருக்கிற அந்த சுடுகாட்டு இடத்திலே ஆக்கிரமித்து சுத்தரிப்பு நிலையம் அமைக்கப்படும் என்று நகராட்சியிலே சொல்லப்பட்டு அந்த சுத்தரிப்பு நிலையம் அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் எழுப்புவதற்காக நகராட்சி சார்பில் நீங்க டெண்டர் விடுறீங்க. நகராட்சி இந்த மாதம் டெண்டர் விடுது. இப்ப முப்பதாம் தேதி அவசர கூட்டம் வச்சிருக்கிறீங்க. ஆனா என்ன நிலைமை? பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குடிநீர் வடிகால் வாரியம் திருக்கு கடிதம் எழுதப்படுகிறது அரசாங்கத்திலிருந்து. அந்த இடம் ஆட்சேபனை அரசாணையை தூக்கி போட்டுவிட்டு இடுகாட்டிலே தான் சுத்தரிப்பு நிலையம் அமைக்கப்படும் என்று டெண்டர் விட்டிருக்கின்ற அந்த நகராட்சி மீது நடவடிக்கை எடுப்பாரா? இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. இன்றைக்கு viluppuram த்தில் எந்த தெருலைட்டும் எரியல, எதுவுமே எரியல. அம்மாவுடைய அரசுல ஐம்பது கோடி ரூபாய் வாங்கி கொடுத்தோம். நூறு ஆண்டு கண்ட viluppuram நகராட்சிக்கு சிறப்பு நிதியாக ஐம்பது கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து இன்றைக்கு போடப்பட்ட சாலை எல்லாம் அந்த viluppuram நகரம் முழுவதும் சாலையை போட்டு கொடுத்தது அம்மாவுடைய அரசு, எடப்பாடியார் அரசு. இன்னைக்கு என்ன ஆச்சு? சாலை எங்க போனாலும் குண்டும் குழியும். செருப்பை கட்டிட்டு வந்து இந்த மூலையில இருந்து ரயில் அந்த சிக்னல் வரைக்கும் நடந்து போயிட்டு வா, ஐயப்பன் கோயில கூட மலை ஏறிடலாம், ஐயப்பன் கோயில கூட மலை ஏறிடலாம். இந்த viluppuram நகராட்சி அதோட மோசம் திண்டிவனம் நகராட்சி. திண்டிவனம் நகராட்சிக்குள்ள போனாலும் ஏதோ சுரங்கப்பாதைக்குள்ள போற மாதிரி இருக்கும். சுரங்கப்பாதைக்குள்ள போற ஒரே புகை, ஒரே புழுதி. இதுதான் லட்சணம். ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்தோம், சாலை வசதி கொடுத்தோம். இந்த விளக்குகள் எல்லாம் போட்டு கொடுத்த அரசு எடப்பாடி அவர்கள் அரசு. இன்னைக்கு ஒரு லைட் எரியுதா? என்ன பண்ற? ஒரு ஒரு நகராட்சி தீர்மானத்திலையும் சாலை போடுறோம், லைட்டு போடுறோம், வாய்க்கா போடுறோம். எங்கடா போடுற? எங்க சாலை, எங்க லைட்டு, எங்க தண்ணி, எங்க சாக்கடை சுத்தமா இருக்குதா? ஆண்டாண்டு காலமாக அந்த கோயிலூர் வாய்க்கா துத்து போயிருந்தது.
விழுப்புரத்துடைய சுகாதார சீர்கேடுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த கோலியனூர் வாய்க்காலுடைய ஆக்கிரமிப்பு. இதை அன்றைய முதலமைச்சர், எங்களுடைய முதலமைச்சர் எடப்பாடியிடம் சொன்னபோது முற்றிலுமாக அந்த கோலியனூர் வாய்க்காலை சீரமைத்து தூர்வாரி சீரமைத்து கொடுத்த அரசு எங்களுடைய அரசு, எடப்பாடியோட அரசு, அம்மாவுடைய அரசு. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு என்ன நிலைமை? கோலியனூர் வாய்க்கால் என்ன நிலைமை? எப்படி இருக்குது? போய் பாத்தீங்களா? தூர்வாரணியா? நகரமாக இன்றைக்கு viluppuram மாறி இருக்கிறது. சிறுவர்கள் பாதிக்கிறார்கள், பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த அரசு உடனடியாக தலையிட்டு இடுகாட்டை ஆக்கிரமித்து கட்டப்பட இருக்கிற அந்த சுத்திகரிப்பு நிலையத்தை உங்கள் அரசாணையிலே சொல்லப்பட்டிருக்கின்றபடி அந்த இடத்திற்கு மாற்றி, குப்பை கிடங்குக்கு மாற்றி, குடியிருப்பு பகுதியிலே அதை கட்டாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். viluppuram நகரம் முழுவதும் இருக்கிற சாலைகளை சீரமைக்கப்பட வேண்டும். அனைத்து தெருவிளக்குகளும் முறையாக எரிய வேண்டும். கோலியனூர் வாய்க்காவை இந்த ஆக்கிரமிப்பை சுத்தப்படுத்தி முறைப்படுத்தி இந்த மழை காலத்திற்குள்ளாக அது சீர்படுத்தப்பட வேண்டும். நகராட்சி மருத்துவமனையிலே போதுமான மருத்துவர்களும் செவிலியர்களும் மாத்திரைகளும் மருந்துகளும் கையிருப்பு வைக்கப்பட வேண்டும். அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு கமிஷனரை போடுங்க, முதல்ல ஒரு இன்ஜினியரை போடு, முதல்ல ஒரு சுகாதார ஆய்வாளரை போடு, கமிஷனர் நகராட்சிக்கு ஒரு மேனேஜரை போடு, ஒரு அக்கௌண்டனை போடு. இதெல்லாம் போடாம எப்படியா செயல்படும்? எங்களை அரெஸ்ட் பண்றதுல காட்டுற மும்முரம் இதுல கொஞ்சம் எங்களை அப்புறம் எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம். நான் எங்கேயும் ஓட மாட்டேன். இங்க இது போனா ஆபீஸ் போவோம், இல்லை ரூம் போவோம், இல்லை வீட்டில் இருப்போம். நீ எப்போ வேணாலும் வரலாம், ஃபோன் பண்ணி டைம் சொல்லிட்டு கூட வரலாம். யாரும் எங்கேயும் போக மாட்டோம். நீ எந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா அங்கே கூட நாங்கள் வந்துடுறோம். உங்களுக்கு பெட்ரோல் செலவு மிச்சம், வண்டி செலவு மிச்சம், பெட்ரோல் செலவு மிச்சம், உங்களுக்கு பேட்டா செலவு மிச்சம், சாப்பாடு செலவு மிச்சம். நீங்க சொல்ற இடத்துக்கு நாங்களே வந்துடுறோம். யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் நாங்கள் அளிக்க மாட்டோம்.
ஆனால் எங்களுக்கு தேவை இந்த நகராட்சி தூய்மையான viluppuram நகராட்சி அமைய வேண்டும். பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இன்னல்கள் போக்கப்பட வேண்டும். சுகாதார சீர்கேடை அப்புறப்படுத்தப்பட வேண்டும். முழுமையாக தெருவிளக்கு எரியப்பட வேண்டும். கஞ்சா, கஞ்சா சாக்லேட், கஞ்சா எண்ணெய், கஞ்சா ஊசி, கள்ள சாராயம் முற்றிலுமாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம். இனிமேலாவது இந்த நகராட்சி விரைந்து செயல்பட்டு இந்த சுகாதார சீர்கேடுகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கூறி ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் திரு சக்கரபாணி அவர்களுக்கும், திரு அர்ஜுனன் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நகர கழக செயலாளர் திரு பசுபதி அவர்களுக்கும், நகர கழகத்தினுடைய செயலாளர் திரு ராமதாஸ் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஒன்றிய செயலாளருக்கும், நகர கழக செயலாளருக்கும், பேரூர் கழக செயலாளருக்கும், சார்பணியை சேர்ந்த மாவட்ட செயலாளருக்கும், சார்பணியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக மகளிர் அணியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், இளைஞர் அணியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், இளைஞர் பாச சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், ஐடி அணியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.